கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நாம் பார்க்கக்கூடிய வசனம் சங்கீதம் 27:10. பக்தனாகிய தாவீது சொல்லுகிறார், என் தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தரோ என்னை சேர்த்துக் கொள்வார் என்று சொல்லி. தகப்பனும் தாயும் கைவிடுவது என்பது முற்றிலுமாக நம்மளை புறக்கணிப்பதல்ல. ஒருவேளை நம்முடைய அசட்டை பண்ணக்கூடும், சில காரியங்களை நம்மளுடைய இருதயம் கஷ்டப்படும்படி அவர்கள் செய்யக்கூடும். இப்படி அநேக காரியங்களை அவர்கள் செய்வார்கள். ஆனால் நம்ம பார்க்கும்பொழுது வெளியில எல்லாம் சொல்லும்பொழுது பிள்ளைகள் பெற்றோர்களை கைவிட்டதுதான் சொல்வார்கள். ஆனால் யாரும் பெற்றோர்கள் பிள்ளைகளை கைவிட்டதெல்லாம் சொல்ல மாட்டார். ஆனால் வேதத்தில் அப்படிப்பட்ட காரியங்கள் அநேக இடத்தில் உண்டு. தாவீதினுடைய வாழ்க்கையில பார்க்கும்பொழுது தாவீதை அபிஷேகம் செய்வதற்கு சாமுவேல் தீர்க்கதரிசி அவர் வீட்டிற்கு கடந்து வந்தார். அப்பொழுது தாவீதினுடைய தகப்பன் சொல்லுகிறார், 1 சாமுவேல் 16:11, இவர்கள் எல்லோருக்கும் இளையவன் ஒருவன் உண்டு, அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லி. இஸ்ரேல் தேசத்திலே அநேக ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள் இவைகள்லாம் இருக்கும். ஆனால் அவைகளை மேய்ப்பதற்கு என்று தனியாக மேய்ப்பர்களை வைத்திருப்பார்கள். யாரும் தன் சொந்த பிள்ளையை மேய்ப்பர்களாக வைக்க மாட்டார்கள். யோபுடைய சரித்திரத்தில் நாம் பார்க்கும் பொழுது யோபுக்கு திரளான ஆஸ்திகள் உண்டு. ஆனால் யோபு தன்னுடைய சொந்த பிள்ளைகளை மேய்ப்பனாக வைக்கவில்லை. ஆனால் யோபுடைய பிள்ளைகள் பந்தியில் அமர்கிறவர்களாக இருந்தார்கள். பந்தியில் அமர்ந்து அவர்கள் களி கூறுகிறவர்களாக இருந்தார்கள். ஆனால் யோபு தன்னுடைய பிள்ளையை சரியாக நடத்தினார். ஆனால் தாவீது பார்க்கும்போது அவருடைய ஆட்டு தொழுவத்தில் அவர் இருந்தார். அதனால கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது சங்கீதம் 78:70, அவன் என் தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டு ஆட்டு தொழுவத்திலிருந்து அவனை எடுத்தேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆட்டு தொழுவத்திலிருந்து அவனை எடுத்தேன் என்று சொல்லி யோசேப்பை சிறையிலிருந்து கர்த்தர் எடுத்தார். இஸ்ரவேலை அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து கர்த்தர் எடுத்தார். தாவீதை ஆட்டு தொழுவத்திலிருந்து எடுத்தார். காரணம், அங்கு அவன் சிறுமைப்படுத்தப்பட்டான் என்று. அது மாத்திரமல்ல, தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அவன் தன் சொந்த சகோதரர்களால் தள்ளப்பட்டான். அந்த சங்கீதம் 68:9 சொல்லுகிறது, என் சகோதரருக்கு வேற்று மனுஷனும் என் தாயின் பிள்ளைகளுக்கு அந்நியனுமானேன் என்று சொல்லி தாவீது அந்த இடத்துல சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, தன் சொந்த பிள்ளையாலும் தள்ளப்பட்டான். 2 சாமுவேல் 16:11 அவன் சொல்லுகிறான், என் கர்ப்ப பிறப்பாகி என் குமாரனை என் பிராணனை வாங்க தேடுகிறான் என்று சொல்லி. இப்படி தாய், தகப்பன், பெற்றோர் இவர்கள் ஒரு பக்கம் அவனை தள்ள, இன்னொரு பக்கம் அவனுடைய சகோதரர்கள் தள்ள, இன்னொரு பக்கம் தன் சொந்த பிள்ளை அவனை தள்ளத்தக்கதாக அவனுடைய வாழ்க்கை அவ்வளோ கடினப்பட்டது. ஆனாலும் கர்த்தர் அவனை தேற்றி அவனை இஸ்ரேல் மீது, சமஸ்த இஸ்ரேல் மீதும் கர்த்தர் ராஜாவாக மாற்றினார். அது மாத்திரமல்ல, தாவீதை தான் கர்த்தர் எல்லா இடத்திலும் தாவீது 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 என்று கடைசி வரைக்கும் கர்த்தர் சொல்லிக் கொண்டே இருப்பார். ஏசாயா 38:5 எசேக்கியா ராஜாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் கர்த்தர் தாவீதை நினைவு கூர்ந்தார். ஆமென். வெளிப்படுத்தின விசேஷம் என்பது வேதத்தினுடைய முடிசூடப்பட்ட மகுடம் எனப்படும். காரணம், மற்ற புஸ்தகங்களெல்லாம் படித்து அதன்படி நடக்க வேண்டும், அப்படிதான் நன்மை. ஆனால் வெளிப்படுத்தின விசேஷத்தில் மாத்திரம், வெளிப்படுத்தின விசேஷம் 1:3 சொல்லுகிறது, இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவன் கேட்கிறவன் அதன்படி நடக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஐ மீன், வாசிக்கிறது கேட்கிறது அதுலேயும் ஒரு நன்மை உண்டு. அப்படிப்பட்ட ஒரு புஸ்தகம் தான் வெளிப்படுத்தின விசேஷம். அதுல ஐ மீன் வெளிப்படுத்தின விசேஷம் 3:7 கர்த்தர் சொல்லுகிறார், ஐ மீன், நான் தாவீதின் திறவுகோலை உடையவன். வெளிப்படுத்தின விசேஷம் 5:5 தாவீதின் வேருமானவர். இப்படி சொல்லி தாவீது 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 என்று சொல்லி கர்த்தர் வேதத்தின் கடைசி வரைக்கும் கர்த்தர் அந்த காரியங்களை குறித்து பேசி கொண்டிருக்கிறார். காரணம், தாவீது கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவன். அது மாத்திரமல்ல, எல்லாராலும் தள்ளப்பட்டாலும் அவன் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டான். அந்த ஒரு காரியத்திற்காக கர்த்தர் அவன் என்னாலும் அவனை நினைவு கூறும்படி அவன் சந்நிதி, அவன் சிங்காசனத்தை கர்த்தர் உறுதிப்படுத்தி இயேசு மகாராஜா அந்த சிங்காசனத்தில் அமர கர்த்தர் கிருபை செய்தார். ஐ மீன், ஒருவேளை தகப்பனும் தாயும் நம்மை தள்ளிவிடலாம். ஆனால் நம் தகப்பனும் தாயும் தள்ளிவிட்டாலும் அதற்கேற்ற ஒரு அன்பு கர்த்தரிடத்தில் உண்டு. அதனால கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற சங்கீதம் 68:5 அவர் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பன் என்று. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய அன்பு என்பது தாய் தகப்பன் அன்பிற்கு நிகரான ஒரு அன்பு. சங்கீதம் 103:13 கர்த்தர் சொல்லுகிறார், தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவது போல் நான் எனக்கு பயப்படுகிறவர்களுக்கு இறங்குவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, ஏசாயா 66:13 கர்த்தர் சொல்லுகிறார், ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவள் மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை என்று ஏசாயா 49:15 கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவள் மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை. ஏசாயா 66:13 சொல்லுகிறது, ஒரு தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்று சொல்லி. ஐ மீன், எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஐ மீன், அப்படி என்றால் என்ன? ஒரு தாய்க்கு சமமான ஒரு அன்பு, அதை நம்ம பார்க்கிறோம். ஒரு தாய் தேற்றுவது போல். அது மாத்திரமல்ல, அந்த வசனத்தின் அவர் கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு எருசலேமிலே நீங்கள் தேற்றப்படுவீர்கள் என்று சொல்லி. எருசலேம் என்றால் என்ன? இன்றைக்கு நம்ம ஒரு யார் வீட்டிற்காவது நம்ம சென்று, ஒரு அரசியல்வாதி வீட்டிற்கு நம்ம சென்று எங்களுக்கு உதவி வேண்டும் என்று சொல்லி நம்ம கேட்டால் அவர்கள் என்ன செய்வார்கள்? நமக்கு உதவி செய்துவிட்டு அனுப்பிவிட, நம்ம அவங்க வீட்டில் வைத்து நம்மளை தேற்ற மாட்டார்கள். அவர் தேற்ற வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. ஆனால் கர்த்தர் சொல்லுவது, எருசலேமிலே உங்களை தேற்றுவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது. எருசலேமை குறித்து வேதம் அநேக இடத்தில் சொல்லியிருக்கிறது. மத்தேயு 5:35 கர்த்தர் சொல்லுகிறார், எருசலேமின் மீது ஆணை விட வேண்டாம், அது மகாராஜாவினுடைய நகரம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆமென். சகரியா 8:3, நான் சீயோனிடத்திலே திரும்பி எருசலேமின் நடுவிலே வாசம் பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை. சங்கீதம் 135:21 கர்த்தர் சொல்லுகிறார், நான் எருசலேமில் வாசமாயிருக்கிற கர்த்தருக்கு சீயோனிலிருந்து ஸ்தோத்திரங்கள் உண்டாவதாக என்று சொல்லி. எருசலேமில் வாசம் பண்ணுகிறவர், எருசலேமின் நடுவிலே வாசம் பண்ணுகிறவர், எருசலேமினுடைய மகாராஜா, அப்படிப்பட்ட நகரத்தில் கர்த்தர் நம்மளை வைத்து தேற்றக்கூடியவராக இருக்கிறார். ஆமென். அது மாத்திரமல்ல, ஏசாயா 49:15 இங்கேதான் கர்த்தர் முதல்ல ஒரு தாயின் அன்பிற்கு தன்னை ஒப்பிட்டு காண்பித்தார். அடுத்து தாயின் அன்பை காட்டிலும் பெரிய அன்பு. ஆமென். ஏசாயா 49:15 கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவள் மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவள் மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை அப்படி.
மறப்பாளோ என்று கர்த்தர் சொல்லும்போது, ஸ்திரீயானவள் தன் பிள்ளையை மறப்பாளோன்னு சொல்லும்போது அது நடக்காத ஒரு காரியம் தான். ஆனால் அதுவே நடந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆமென். நம் சொந்த தாய் தகப்பன் நம்மை விட்டு விலகலாம், ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் தாய் தகப்பனா இருந்து உன்னை நேசிப்பேன் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, அதை காட்டிலும் அதிகமாய் நேசிப்பேன். நம் தாய் தகப்பனுக்கு, நம் சகோதரருக்கு, இவர்களுக்கெல்லாம் ஒரு லிமிட் இருக்கு, அவ்வளவுதான். அந்த லிமிட்டை தாண்டி அவர்களால் நமக்கு எதுவும் செய்ய முடியாது. ஆனால் கர்த்தர் அப்படி இல்லை. 1 தீமோத்தேயு 6:15 சொல்லுகிறது, ஒருவராய் நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தனும் ஒருவராய் சாகாமை உள்ளவரும் ஒருவரும் சேரக்கூடா ஒளியில் வாசம் பண்ணுகிற மனிதர்கள் ஒருவனும் கண்டிராதரும் காணக்கூடாதருமாய் இருப்பார். அப்படிப்பட்ட வல்லமை உள்ள கர்த்தர் நமக்கு தகப்பனும் தாயுமாக இருக்கும் பொழுது நாம் யாருக்கும் அஞ்ச வேண்டாம். நீங்கள் நிச்சயமாகவே எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள், மகாராஜாவின் நகரத்தில் தேற்றப்படுவீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.